பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா குட்டிபாளத்தில் பெத்தாசாமி அவர்கள் தோட்டத்தில் வந்து இருக்கிறோம். இவர் வந்து பாரம்பரியமாக வந்து நெல்லை வந்து போட்டிருந்தாங்க. ரசாயன உரங்களை மட்டும், ரசாயன கொல்லிகளை மட்டும் ஒரு எட்டு வருஷமா அடிச்சிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டு வருஷமா நம்ம பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையத்தில் மருந்து வாங்கி அடிச்சிருக்காரு. அவரே கேட்போம் எப்படி பண்ணாரு, என்ன ரிசல்ட் இருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
மூணு ட்ரிப்பு மருந்து அடிச்சுங்க.
ஆ ம் நல்லா இருக்குது.
அந்த பண்ணாரி அம்மன் நல்லா இருக்குதுங்க. ஆ
சரி சரிங்க. இப்போ எத்தனை வருஷமா நீங்க இந்த மருந்தெல்லாம் கொடுத்துருக்கீங்க?
அது எட்டு வருஷமாக அடிச்சிட்டு இருந்தேங்க. இது ரெண்டு வருஷமாக மாறிக்கிறேங்க.
சரி, மாறினதுல செலவு குறைஞ்சிருக்குதா?
செலவு குறைஞ்சிருக்குதுங்க.
விளைச்சல் எப்படி தெரியுது?
விளைச்சல் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம்.
ஆ ஓ
அதனால் வந்து விஷ மருந்தெல்லாம் நீட்டாக வச்சுக்கிறோங்க.
ஓ விஷ மருந்து அடிக்கல,
ஆ ரெண்டு வருஷத்துக்கு சாப்பாட்டுக்கு நாமளாக வச்சுக்கிறோம்.
வச்சுக்கிறீங்க. சரிங்க.
ஆமாம்.
இப்போ பக்கத்துல இருக்கிறவங்களாம் இப்போ என்ன சொல்றாங்க, என்ன கேட்குறாங்க, என்ன சொல்றாங்க?
மக்காத அவிலும் மாறுறாங்க. இது மாதிரியே நாமளும் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குற அப்படி இல்லையா?
ஓ, இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க?
ஆ விஷ மருந்து இல்லைன்னா நாமளும் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம்ல கடையில் வாங்கி திங்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க.
ஓ, அந்த மாதிரி.
ஆ
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷங்க. சரிங்க. விலை நோயெல்லாம் எப்படி கட்டுப்படுதுங்களா?
ஆ நோவு கட்டுப்படுதுங்க.
ம். என்ன புழுவுக்கெல்லாம் மருந்து கொடுத்தீங்களா, எப்படி ரிசல்ட் இருந்துச்சு?
ஆ புழுவுக்கு மூணு மருந்து கொடுத்தாருங்க.
ஆ, என்ன மருந்துன்னு உங்களுக்கு தெரியல.
அதை கலந்து அடித்தோம். பண்ணாரி அம்மன் கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு வந்தேன்.
பண்ணாரி மருந்து பேர் தெரியல. சரி, அது விவசாயிகளுக்கு நானே சொல்லிடுறேன்.
ஆ சரி
இப்போ அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைம் வந்து நம்ம மருந்து கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் வந்தோடனே இலசுருட்டு புழுவுக்கு வந்து துறிஞ்சியான்சிஸ் மெட்டாரைசியம் கொடுத்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்டு துளைப்பானுக்கும் துறிஞ்சியான்சிஸ் கொடுத்தோம். அடுத்து வந்து புகையான் வந்துச்சு, அதுக்கு ஆல்டர் பண்ணி கொடுத்தோம். அடுத்து இப்போ கதிர்நாவாய் பூச்சி வரல, வந்தால் வந்து வெர்டிசிலியம் கொடுக்கலான்ட்டு இருக்கோம்.
அடிச்சோங்க.
எத்தனை நாள் சரியாயிருச்சுங்க?
வந்து நாலஞ்சு நாள் ஆகுதுங்க.
ஆகுது, நல்லா ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்
கண்ட்ரோல். கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு நாலு நாள் மூணு நாளாவது எடுத்துக்கும். நீங்கள் அந்த கெமிக்கல் போகும்போது உடனே கண்ட்ரோல் ஆகும்.
கேட்குதுங்க.
ம் ஓகே ஓகே, சரி சரி சரி.
இது வந்து நாலஞ்சு நாள் ஆகுதுங்க.
இப்போ இனிமேல் இதை பண்ணலான்ட்டு இருக்கிறீங்களா?
இது மாதிரியாக தான் பண்ணுவோங்க. ஆ மாற மாட்டேங்க.
மாற மாட்டீங்க. சரி. இப்போ ரசாயனத்துக்கும் இதுக்கும் விளைச்சல் அதிகமாகிற மாதிரி தெரியுதா, இல்லை அதே அளவு தான் வருமா?
அதே அளவுக்கு வருங்க.
ஓ, அதே அளவுக்கே வந்துடுது.
ஆ அதே அளவுக்கு வந்துடும்.
ஓகே, சந்தோஷம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது
ஆ பார்க்க அது அந்த அளவுக்கு விடாது விடாது.
விடாது. ம், பக்கத்தில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு விடாது.
ஆ விடாது விடாது.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க. இப்போ ஏன்னா இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற பொருள் இதில் வந்து ரொம்ப அதிகமான நச்சு அதிக்கும் போது நம்ம வந்து பக்க விளைவு உடம்புக்கு எடுக்கும்.
உடம்பு தான் கெடுக்குங்க. ஆமாங்க. அதுக்கோசரம் இது நான் யூஸ் பண்ணிட்டேன்.
ஆ, இப்போ ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குதுங்க?
டேஸ்ட்டு நல்லாயிருக்கு.
அதுக்குல அந்த ரசாயன மருந்து கொடுக்கறதுக்கும் இதுக்கு டேஸ்ட் எப்படி?
இது டேஸ்ட் சாப்பாடு வந்து நல்லா மணம் வரும் மணம் வருது.
மனம் வருது, அதில் வராது.
அதில் வராது வராது.
ஓ ஓ, ரொம்ப சந்தோஷங்கண்ணா. இப்போ நல்ல ரிசல்ட், எனக்கே திருப்தியாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கலுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும். பக்கத்தில் காட்டுக்காரரோட இப்போ கேட்டார், என் அடுத்த தடவை உங்களுக்கு தான் மாப்பிள்ளை நான் மாறுறேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கு. ஃபீல்டை வந்து பாருங்க, க்ளோஸ் காட்டுங்க.
பாரு, நல்லா இருக்கு. அவருக்கே மன நிறைவு. இப்போ இந்த விவசாயிகள் மாதிரி தனக்காவது இயற்கையாக பண்ணி தான் தான் குடும்பம் தன்னை சொந்தங்கள் இவங்கெல்லாம் நல்லா இருக்கும்ன்ட்டு அவர் பண்ணுறாரு. இது மாதிரி ஒவ்வொரு விவசாயிகளும் இயற்கையான முறையில் நெல்லை விளைய வச்சு அதை கொடுத்தீங்க அப்படின்னா படிப்படியாக படிப்படியாக நம்ம ரசாயனத்துலேருந்து இயற்கைக்கு மாற முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதை ஒரு முன்னுதாரணமாக நம்ம அண்ணனை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கை. நன்றி.